கத்தருக்கு மன்னா விருத்திக்கு வழி கத்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் சங்கீதம் ஒன்று ரெண்டு மூன்று யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கின் அரண்மனையின் அதிகாரிகளுக்கு முன்பாக தேவனுடைய வார்த்தைகள் அடங்கிய புஸ்தக சுருளை அவமதித்து அதை சுட்டெரித்து போட்டான் எரேமியா முப்பத்தி ஆறு இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஏழு வரை இதன் விளைவாக அவனை குறித்து கூறப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை யாதெனில் தாவீதின் சிங்காசனத்தின் மேல் உட்காரும்படி அவன் வம்சத்தில் ஒருவனும் இறான் அவனுடைய பிரேதமோவென்றால் பகலில் உஷ்ணத்துக்கும் இரவின் குளிருக்கும் எரிந்து விடப்பட்டுக் கிடக்கும் வசனம் முப்பது ஒரு கழுதை புதைக்கப்படுகிற வண்ணமாய் அவன் எருசலேமின் வாசல்களுக்கு வெளியே இழுத்து எரிந்து புதைக்கப்படுவான் என்பதாகும் எரேமியா இருபத்தி ரெண்டு பத்தொன்பது அன்பான தேவ பிள்ளையே யோயாக்கிமை போல் நீங்கள் வேதாகமத்தை தீயில் வீசி எரியாமல் இருந்திருக்கலாம் ஆனால் அதை வாசிப்பதையும் தியானிப்பதையும் உதாசீனப்படுத்துவதின் மூலம் நீங்கள் அதை அவமதித்திருக்கலாம் நாம் தேவனில் மனமகிழ்ச்சியாயிருந்தால் தாவிதை போல அவருடைய வார்த்தையிலும் மனமகிழ்ச்சியாயிருப்போம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தி ரெண்டு தமக்கென்று கனி கொடுக்கும்படி தேவன் யோயா கிமுக்கு மூன்று ஆண்டு காலம் அளித்திருந்தது போல் தோன்றுகிறது கீம் அரசாட்சியின் மூன்றாவது ஆண்டில் பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் எரிசிலமை முற்றுகை போட்டதாக சரித்திரம் கூறுகிறது தானியேல் ஒன்று பின்னரே உண்மையில் சத்துருக்களிடத்தில் ஒப்பு கொடுத்தார் தேவன் அவனிடம் எதிர்பார்த்தவாறு அவன் கனி கொடுக்கவில்லை நாம் தேவனின் கரத்தில் தங்கி இராவிட்டால் நமது சத்துருக்களின் கையில் விழுவோம் நாம் தேவனுடைய வார்த்தையை அவமதிக்கவோ அலட்சியம் பண்ணவோ துணியாமல் அதை தியானிக்கவும் அதன்படி ஜீவிக்கவும் தேவன் தாமே நமக்கு கிருபை அளிப்பாராக யோயாக்கிமுக்கு எதிர்மாறாக யோசுவா என்ற தேவதாசன் தேவனுடைய வார்த்தையை தியானித்து அதில் படியெல்லாம் செய்ய கவனமாயிருந்தபடியால் தேவன் அவனை ஆசீர்வதித்தார் யோசுவா ஒன்று எட்டு ஆம் யோசுவா எவ்வாறு விருத்தியுள்ளவனாயிருந்தான் என நாம் அறிவோம் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் செய்வதெல்லாம் சங்கீதம் ஒன்று ரெண்டு மூன்று என்ற வேத வசனத்திற்கு அவன் சிறந்ததோர் எடுத்து காட்டாவான் அன்பான தேவ பிள்ளையே நீர் ஒரு யோசுவாவாக இருக்க விரும்புகிறீரா அல்லது ஒரு யோயாக்கிமாக இருக்க விரும்புகிறீரா ஆமேன்